ஒரு நாட்டோட இளவரசன், அவங்க அப்பா அந்த நாட்டுக்கு சொந்தக்காரர். இந்த இளவரசனுக்கு ஒரு சந்தேகம், நம்ம அப்பாவுக்கு வயசு ரொம்ப ஆயிருச்சு, இவர் தவறி போயிட்டார் அப்படின்னா இந்த அரச, இந்த நாட்டை நம்ம எப்படி காப்பாத்துறது அப்படிங்கிற சிந்தனையில அந்த இளவரசன் இருந்தான். ஒன்ன மாதிரி. என்ன பண்ணிட்டு இருக்க? நான் வந்து ரொம்ப நேரம் ஆச்சு, நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். நீ போன எடுக்கிற, ஷார்ட்ஸ் பார்க்குற, அதை பண்ற, இதை பண்ற, அப்புறம் மணியை வேற பார்த்துக்கிற, இந்த கிழமை வர நேரமாச்சு, எப்ப வருவான் அப்படின்னு. அது சரி, இங்க வா, வந்து இப்படி பக்கத்துல உட்காந்துக்க வா. ஒரு நாட்டோட இளவரசன், அந்த நாட்டுக்கே கிட்டத்தட்ட பதினாறு கிராமங்களை கொண்ட அந்த நாடு. அந்த நாட்டுக்கே ஒரே ஒரு இளவரசன் தான், ஒரே ஒரு அரசன் தான். அரசன் கூட ஒன்னாதான் இருக்கலாம், ஆனா இளவரசர்கள் ரெண்டு மூணா கூட இருக்கலாம். ஆனா அந்த அரசனுக்கு ஒரே ஒரு பிள்ளை, ஆண் குழந்தை மட்டும்தான். அந்த ஆண் குழந்தைக்கு ஒன்ன மாதிரி தான் பயம். எப்படி பயம்? நம்பிக்கை இல்லை, மனக்குழப்பம், மன உளைச்சல். அப்படியே ஒன்ன மாதிரியும் கூட வச்சுக்கலாம். நீ எப்படி இந்த வாழ்க்கையில எனக்கு இருக்கிறியோ அதே மாதிரி தான் அந்த இளவரசனும் இருந்தான். அவனுக்கு என்ன என்ன பயம் அப்படின்னா, தன்னோட அப்பா இறந்து போயிட்டார் அப்படின்னா இந்த பத்து லட்சம் பேரையும் நம்ம எப்படி காப்பாத்துறது, உங்களுக்கு என்ன பண்ணலாம், என்ன பண்ணனா சரியா இருக்கும், என்ன பண்ணா தப்பா இருக்கும் அப்படிங்கிற பயம், குழப்பம். அப்பா இருந்ததுக்கு அப்புறமா நம்ம அரசன் ஆயிடுவோம், நமக்கு கீழே யாரை போடணும் யாரை போடக்கூடாது அப்படிங்கிற குழப்பம், மன உளைச்சல். அப்பாவுடைய இறப்புக்கு நெருங்கிக்கிட்டு வருது. இவர் இன்னைக்கோ இல்லை நாளைக்கோ இறந்துட்டா ஐயோ நம்ம நிலைமை இது, யார்கிட்ட போய் என்னத்தை பண்ற, ஐயோ சாமி என்ன நான் அப்படிங்கிற ஒரு மனக்குழப்பம், மன உளைச்சல்.
ஒரு நாள் தன்னோட பிரச்சனைய தீர்த்துக்கிறதுக்கு தன்னோட நாட்டை விட்டு அந்த அரசன் அரசனா போனாரு. கவனம், கரெக்டா சொன்னேன், நான் தான் சரியா கவனிக்கல போல. அந்த இளவரசன் ஒரு ஆசிரமத்தை தேடி அந்த இளவரசன் பயணிக்கிறான். அப்ப ஒரு ஆற்றங்கரை ஓரமா ஒரு குடிசை ஒண்ணு இருக்குது. அதுல சின்ன வயசுல நாலஞ்சு பசங்களும் அவங்கள பாதுகாக்க ஒரு குருவும் இருக்கிறாரு. அந்த குருவுக்கிட்ட போறாரு. வணக்கம் குருவே, நான் இந்த நாட்டோடைய அரசனுடைய மையன், இளவரசன். என்னோட மனசுல ஆயிரத்தெட்டு குழப்பங்கள், கவலைகள், மனசோர்வு, நெகிழ்ச்சி, இயலாம, இதெல்லாம் என்னோட மனசுல இருக்குது. நான் என்னென்னமோ பண்ணி பார்க்கிறேன், என்னால அதுல இருந்து வெளில வர முடியல. நான் என்ன பண்ணணும், நான் எப்படி இருக்கணும், எதுவுமே எனக்கு புரியல. எதை பண்ணுனா எங்கே போகலாம், இதை பண்ணுனா அங்கே போகலாமா, இல்லை அதை பண்ணா இங்கே வரலாமா அப்படிங்கிற குழப்பங்கள் என்னைய போட்டு நச்சரிக்குது. நான் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியல. நீங்க தான் எனக்கு ஒரு நல்ல வழி காட்டணும், கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அந்த ஆசிரமத்தை பார்க்கக்கூடிய அந்த குரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த இடத்துல இருந்து இங்க ஓடக்கூடிய இந்த ஆத்தை பார்த்துக்கிட்டே இரு. உன்னோட பிரச்சனையை பத்தி இந்த குருகுலத்துல யாருக்கும் நீ சொல்லக்கூடாது. யாராச்சும் வந்து உங்ககிட்ட பேசுனாங்க அப்படின்னா அவங்ககிட்ட நீ பேச்சு கொடுக்க கூடாது. என்ன வேணா பேசு, ஆனா நீ யாரு, எங்கேருந்து வந்திருக்க, உன்னோட பிரச்சனை என்ன அப்படிங்கிறத பத்தி மட்டும் யாருக்கும் எதுவும் தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த குடிசை பக்கத்துல ஒரு பொட்டலா கூட்டி அந்த இடத்துல பாய விரிச்சு உட்காந்துக்கிட்டு இந்த ஆத்தை பார்த்துக்கிட்டே இரு அப்படின்னு சொல்றாரு. சரின்னு சொல்லிட்டு அந்த இளவரசனும் அங்கே போய் உட்கார்ந்துட்டாரு. அவர் உட்கார்ந்து என்ன பண்ணிக்கிருக்காரு, அந்த ஆத்தை தான் பார்க்குறாரு. அந்த ஆத்தை பார்க்கும்போது ஆத்துக்குள்ள மீன் சந்தோஷமா தெரியுது. ஆத்துக்குள்ள முதல்லனா இல்ல, ஆத்துக்குள்ள மீன் சந்தோஷமா தெரியுது, தவளை தெரியுது. தூரத்துல இருந்து ஒரு கொக்கு வந்து இந்த ஆத்துக்குள்ள இருக்கக்கூடிய மீனை கொத்தி சாப்பிடுது. காத்து நல்லா குளுமையா அடிக்குது. தூரத்துல மலை இருக்குது. மலையில சின்ன சின்ன மிருகங்கள் போய்கிட்டு இருக்கு. அவனுக்கு சந்தோஷமா இருக்குது. இப்படியே முதல் வாரம் கடந்துருச்சு. எந்திரிப்பான், பல்லு தேய்ப்பான், குளிப்பான், போய் உட்கார்ந்துக்கிட்டு அந்த இயற்கையே பார்த்துக்கிட்டு இருப்பான். சாப்பிடுவான், மரத்தடியில தூங்குவான். மறுபடியும் எந்திரிச்சோன்னே இயற்கையை பார்க்கறான். குடிசைக்குள்ள வாரான், பாய் போட்டு படுக்கிறான், தூங்குறான், சாப்பிட்றான். இப்படியே அவனோட வேலைகளும் ஓடிக்கிட்டே இருந்திருக்கு. முதல் வாரம் கடந்துருச்சு. இப்ப ரெண்டாவது வாரம் ஆரம்பிக்குது. அந்த குருவும் பார்க்கிறாரு, அந்த இளவரசன் அந்த இடத்த விட்டு வர்ற மாதிரி தெரியல. இப்படி இந்த மோர் கொஞ்சம் குடிக்கிறியா? வா, ஆளு கொஞ்சம் குடிப்போம். நான் பல மைல் தூரத்துல இருந்து உன்னை பார்க்க வர்றேன். அதான் கொஞ்சம் வர்ற வழியில என் குழந்தை இன்னைக்கு எனக்கு மோர் வச்சுச்சு, அதை நான் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு வந்துட்டேன். எடுத்துக்கிட்டு குடு குடுன்னு ஓடி வந்துட்டேன். அப்ப ரெண்டு வாரம் ஆச்சு. அரசன் அவனோட மகன் அந்த இளவரசன் அந்த இடத்த விட்டு வரல. இந்த குருவும் ஒன்னும் சொல்லல, சரிதானே போயிட்டாரு. ரெண்டு வாரத்தோடைய இறுதியில அந்த இளவரசன் இந்த குரு கிட்ட போறாரு. அந்த குரு கிட்ட போன உடனே அந்த குரு கேக்குறாரு, என்னப்பா உன்னோட மனசு இப்ப எப்படி இருக்கு அப்படின்னு கேட்ட உடனே, குருவே என்னோட மனசு முற்றிலும் ஃப்ரீயா இருக்குது, எந்தவித மனக்குழப்பங்களும் இல்லை, மனவேதனையும் இல்லை, துக்கமும் இல்லை, என்னோட மனசு சந்தோஷமா இருக்குது அப்படிங்கிறாரு. அதுக்கு அந்த குரு கேட்கிறாரு, இந்த ரெண்டு வார காலமா இந்த இடத்துல உட்காந்து என்ன அப்படி பார்த்துக்கிட்டு இருந்த, என்னத்தை யோசிச்சுக்கிட்டு இருந்த அப்படின்னு. இந்த இடத்துல உட்கார்ந்து பார்க்கும்போது நான் எதையுமே யோசிக்கல, இந்த இயற்கையை மட்டும்தான் பார்த்தேன். எவ்வளவு அழகான மலைப்பகுதி, அந்த மலையில இருந்து அந்த அருவி விழக்கூடிய அழகு அதிகம், அழகா இருந்துச்சு.
அந்த அருவியில இருந்து வரக்கூடிய இந்த ஓடை நீர் ரொம்ப அற்புதமா இருந்துச்சு. மீனெல்லாம் சந்தோஷமா விளையாடுது. அதை பார்த்திருந்த கொக்கு அதை காத்திருந்து பிடிக்குது. கொக்கை பிடிக்க வேடன் காத்திருந்து கண்ணி போடுறான். இதை பார்க்கவே ரொம்ப அற்புதமாகவும் ரொம்ப பிரமிப்பாகவும் இருந்துச்சு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் இந்த இடத்துல இருக்கும்போது, என்ன இந்த குரு இங்கே உட்கார சொல்லிட்டு போயிட்டாரு, இதனால என்ன ஆக போகுதுன்னு நினைச்சேன். ஆனா இந்த இடத்துல உட்கார்ந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது, நான் என்னையே மறந்துட்டேன். ரொம்ப நல்லா இருக்குது, நிம்மதியா இருக்குது அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அந்த குரு சொல்றாரு, ரொம்ப சந்தோஷம், உன்னோட மனசு இங்க தெளிவானதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அதே தருணத்துல அதோ பார், அந்த அருவியை பார். அந்த அருவி ஏதேதோ நாடு கடந்து தண்ணீரா வந்து, பிறகு அந்த தண்ணீர் அப்படியே எப்படி அப்படியே இங்க வந்து விழுந்து, அதுக்கப்புறம் அந்த ஆத்து வழியா ஏதேதோ ஒரு இடத்துக்கு போய்கிட்டு இருக்கு இல்லையா? நீ யோசிச்சு பாரு, இந்த தண்ணி வரக்கூடிய பாதை ஒரே நேர்பாதை கிடையாது. எப்படி ஒரே நேர்பாதை கிடையாது. ஏதேதோ மலையில இருந்து தண்ணி வருது. பாதைகளை பாரு, குண்டும் குழியுமா இருக்கும். ஆனா அந்த தண்ணி நேரா வரும். பெரிய பெரிய பாறைகள் இருக்கும், பெரிய பெரிய வளைவு நெளிவுகள் இருக்கும். ஆனா அந்த தண்ணி ரொம்ப அமைதியா வருது. நான் இதையெல்லாம் கடந்து வரேன்னு அந்த தண்ணீர் என்னைக்கும் சோர்வானதே கிடையாது. அது பாட்டுக்கு தான் வருது. அது பாட்டுக்கு வரும்போது அவ்வளோ பெரிய மலையிலேருந்து கீழே விழுகுது. அது சந்தோஷமா வருது. இந்த ஆத்துல வருது, இந்த ஓடைகள்ல வருது, இப்படி வருது, அப்படி வருதுன்னு அவர் சொல்லிக்கிட்டே இருக்காரு. இவன் கேட்டுக்கிட்டே இருக்கிறான். அதுக்கப்புறமா அவர் சொல்றாரு, இந்த தண்ணி நேரா வரும், ஒரு சின்ன கல் இருக்கும், பரவாயில்ல வந்துடும். அந்த கல்லுக்குள்ள நிறைய மண் இருக்கும். இந்த நதி எதை பத்தியும் கவலைப்படாது, வந்துடும். வர்ற வழியில ஒருத்தன் கல்லை விட்டு வீசுவான், ஒருத்தன் பூவை போட்டு நேசிப்பான். இந்த தண்ணி எதை பத்தியும் கவலைப்படாது, நேரா வந்துடும். வரக்கூடிய பாதைகள்ல முள்ளு இருக்கும், கல் இருக்கும், கெட்ட தண்ணி இருக்கும், நல்ல தண்ணி இருக்கும், வளைஞ்சிருக்கும், நேரா இருக்கும். ஆனா அந்த ஆத்து தண்ணி எதை பத்தியுமே கவலைப்படாது. அது பாட்டுக்கு அது ஒரு வழியில போய் கடல்ல சேர்ந்துரும்.
உன்னோட வாழ்க்கையில எப்படி உன்னோட வாழ்க்கையில இதே மாதிரி தான் வளைவு நெளிவு இருக்கும், ஏற்றத்தாழ்வு இருக்கும், மேடு பள்ளம் இருக்கும், குறை நிறை இருக்கும். நீ என்ன பண்ணணும்? இந்த தண்ணி எப்படி வந்துகிட்டு இருக்கோ அது மாதிரி வரணும், போகணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. கதை நல்லா இருந்துச்சா? இப்ப உன்னோட மனசுக்கு நிச்சயம் ஒரு அமைதி தேவை. ஏன்னா இந்த மனசு ரொம்ப குழப்பத்துல இருக்கு. மத்தவங்க பேசுறதையும் அந்த மனசு கேக்குது. நீ மனசுக்குள்ள அழுகுறதையும் அந்த மனசால புரிஞ்சுக்க முடியுது. இப்ப இந்த மனசுக்கு என்ன தேவை? அமைதி. இந்த மனசுக்கு என்ன தேவை? அமைதி. இப்ப இந்த அமைதிக்கு நீ எங்க போகணும்? உன் வீட்டை விட்டு கடல், கடல் சார்ந்த இடம் அல்லது நீர்வீழ்ச்சி, இந்த மாதிரியான இடங்கள்ல போயிட்டு ஒரு ரெண்டு நாள் இல்ல ஒரு அரை மணி நேரம் அப்படி இருந்துட்டு வா. நான் எங்க சாய் போவேன், என்னை யாரு கூட்டிட்டு போவா அப்படின்னு கேக்குற இல்லையா? அதுக்கு நான் ஒரு வழி வச்சிருக்கேன். ஒரு ரெண்டு நாளைக்கு உனக்காக ராமேஸ்வரம் போக இருக்கிறேன், சில பல வேலைக்காக. என் பேரனும் போறான். அவன்கிட்டயும் சொல்லியிருக்கேன். அவன் அந்த கொஞ்சம் அமைதி வேணும்ல அவன் பார்க்குற வேலைக்கும் அங்கே போறான். நானும் போயிட்டு வந்துடுவேன். அதுக்காண்டி நான் ஒன்பது மணிக்கு வராம இருக்கனா மாட்டேன், வந்துடுவேன். அப்படி அவன் போகக்கூடிய காலங்கள்ல நான் சொல்றேன், அமைதியான சூழல்ல அந்த ராமேஸ்வரத்தோட அழகையும் அற்புதத்தையும் தனிமையையும் படம் பிடிச்சிட்டு வர சொல்லி சொல்லியிருக்கேன். அவனும் சரின்னு சொல்லியிருக்கான். அதுக்கப்புறமா இந்த ராமேஸ்வரத்தை பத்தின சில அழகான தொகுப்புகளை நீ பாரு. உன்னோட மனசுக்கு தெளிவு கிடைக்கும், ஒரு அமைதி கிடைக்கும். ராமேஸ்வரத்தை பத்தி நானும் உன்கிட்ட பேசுவேன். நீ பார்க்கும்போது உன்னோட மனசும் அமைதியா இருக்கும். எந்தவித சிந்தனை இல்லாம அதை நீ பார்த்துக்கிட்டே இரு. முடிஞ்சா நேரடியா போயிட்டு வா, உன்னை கட்டாயப்படுத்தல. ராமேஸ்வரம் தான் போகணுமா கிடையாது. உன் ஊர் பக்கத்துல இருக்கக்கூடிய கடற்கரைக்கு போயிட்டு வா, நீர்வீழ்ச்சிக்கு போயிட்டு வா.
இல்ல மழை பெய்யக்கூடிய வயல்வெளிக்கு போயிட்டு வா. இதெல்லாம் உன்னால போக முடியல, இதெல்லாம் எங்க போய் பார்க்கறதுன்னு தெரியல, என்னோட மனசு சரி வராது, நான் போறதுக்கு பயமா இருக்குது, தனியா ப- இந்த மாதிரி விஷயங்கள் நீ கேட்டால், நீ நினைச்ச அப்படின்னா என் தோஸ்த அனுப்பி படம் பிடிச்சிட்டு வர சொல்றேன். அதை பார்த்து உன்னோட மனசை நீ அமைதிப்படுத்து. <laughs> அல்லாஹ் மாலிக்.